அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த வியாழக்கிழமை இரவில் இருக்கோம். இந்த நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு பரக்கத்தான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமலை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு நிறைவான அமல். நிறைவான அமலை நம்ம செய்யும்போது நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா எல்லாவற்றிலுமே, எல்லா விஷயங்களிலும், எல்லா பொருட்களிலும், எல்லா படைப்புகளிலும் அல்லாஹ் தஆலா நமக்கு நிம்மதியையும் நிறைவையும் கொடுப்பான். அப்படிப்பட்ட ஒரு பரக்கத்தான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். வியாழக்கிழமை இரவு அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு நேரம் கிடையாது. வியாழக்கிழமை மக்ரீப்ல இருந்து நீங்கள் தூங்குற வரைக்குமே உங்களுக்கு அது மிக மிக முக்கியமான நேரம். இந்த நேரத்தை ஒவ்வொரு வாரமும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா எதை கேட்டாலும் கிடைக்கும். ஏன்னா அந்த அளவு ஒரு பரக்கத்தான நேரம். ஏன்னா நமக்கு மறுநாள் என்பது ஜுமாவுடைய ஒரு சிறிய ஒரு பெருநாள் நமக்கு தொடங்குது. அதனால தான் இந்த நாளுக்கு இந்த இரவில் அவ்வளோ சிறப்புகளை அல்லாஹ் தஆலா கொடுத்துக்கிட்டு இருக்கான். அதனால தான் இந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துவாக்களும் நமக்கு அங்கீகரிக்கப்படுது. இப்போது துவாக்களில் ரெண்டு வகை இருக்குது. மிக முக்கியமான ஒரு துவா, தொண்ணூறு சதவீத நபர்களுடைய துவா என்ன அப்படின்னா பணம் பரக்கத்தாக இருக்கணும், யாருக்கிட்டையும் போயிட்டு எதற்காகவும் கையேந்தி நிற்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் இப்போ இருக்கக்கூடிய சமயத்தில் அதிகமாக இருக்குது. அப்படி உங்களுக்கு பண தேவை இருந்தாலும் சரி, பண கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, கடன் அதிகமாக இருந்தாலும் சரி, அல்லது அவசர தேவைக்கு அனைவருமே கையை விரிச்சிட்டாங்க அப்படின்னாலும் சரி, இந்த அமல் உங்களுக்கு போதும். அல்ஹம்துலில்லாஹ், அடுத்த ஜுமாவுக்குள்ள நீங்கள் இதனுடைய மகத்துவத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அடுத்த ஜுமாவில் நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஒரு வாரத்தில் எனக்கு நிலைமை மாறிடுச்சு அப்படின்னு நீங்கள் எல்லோருமே கமெண்ட்டில் தெரியப்படுத்துவீங்க. அந்த அளவு ஒரு நிறைவான ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த வியாழக்கிழமை இரவில் நம்ம எந்த மாதிரியான அமல்கள் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக செலவாத்தை தான் அதிகப்படுத்தணும். அதில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற செலவாத்து ரொம்ப ரொம்ப அற்புதமானது. ஆனால் நம்மள பலருக்கும் இந்த செலவாத்து தெரியாது. ரொம்ப ரொம்ப பரக்கத்தானது. இதை ஓதி பாருங்கள், உங்களுடைய குடும்பத்தில் அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வான். உங்களுடைய குடும்பத்துக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தருவான். உங்கள் குடும்பத்தில் சில பல பிரச்சனைகள் இருந்தால் கூட அல்லாஹ் அதையெல்லாம் லேசாக்கி நிம்மதியையும் ஒற்றுமையும் மன நிறைவையும் தருவான். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம எல்லோருமே விரும்புறது இதுதான். ஒரு பக்கம் பணம் யாருக்காக சம்பாதிக்கிறோம் அப்படின்னா குடும்பத்துக்காக தான். குடும்பத்துக்குள்ள நிம்மதி இருந்து சந்தோஷம் இருந்தால் கூட பணம் ரொம்ப அவசியமாக இருக்குது. அப்போது இந்த ரெண்டையும் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமல் என்பது நமக்கு வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு அமல். அதாவது ஒரு பக்கம் செல்வமும் வரும், ஒரு பக்கம் குடும்பத்தில் சந்தோஷமும் இருக்கும். இதுதான் நம்முடைய வாழ்க்கையை நிறைவுபடுத்தக்கூடியது. இதை தான் நம்ம கேட்கணும். இதுதான் நம்முடைய தேவையும் கூட.
வெறும் பணம் இருந்தாலும் வாழ முடியாது, குடும்பம் இருந்தாலும் வாழ முடியாது. ரெண்டுமே நமக்கு அவசியம். அப்படிப்பட்ட ரெண்டையுமே நமக்கு பரக்கத்தாக கொடுக்கக்கூடிய ஒரு செலவாத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த செலவாத்தை நீங்கள் வெறும் முப்பத்தி மூன்று முறை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் மக்ரீபுக்கு பிறகுலேருந்து தூங்குற வரைக்கும் உங்களுக்கு நேரம் இருக்குது. எந்த நேரத்தில் வேணும்னாலும் ஓதிக்கலாம். வியாழக்கிழமை இரவில் ஓதுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த செலவாத்து என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த செலவாத்துக்கு பெயரே நபிமார்களில் சங்கை பொருந்திய ஒரு செலவாத். அல்லாஹும்ம சல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ ஆதம வ நூஹ வ இப்ராஹீம வ மூசா வ ஈசா வமா பைனஹும் மினன் நபியீன வல் முர்சலீன ஸலவாத்துல்லாஹி வ சலாமுஹு அலைஹிம் அஜ்மாயின். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், இன்னும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீதும், இன்னும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீதும், இன்னும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீதும், இன்னும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீதும், இன்னும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீதும், இன்னும் அவர்களை சார்ந்த அனைவரின் மீதும், இன்னும் நபிமார்களின் மீதும், இன்னும் ரசூல்மார்களின் மீதும், அல்லாஹ்வே அவர்கள் அனைவரின் மீதும் செலவாத்தும் சலாமையும் பொழிவாயாக. சுப்ஹானல்லாஹ். எப்பவுமே செலவாத் அப்படின்னா நபி மீது மட்டும்தான் இருக்கும். ஆனால் இந்த செலவாத்தில் சிறந்த நபிமார்கள் ஆறு பேர் மற்றும் அனைத்து நபிமார்கள் அனைத்து ரசூல்மார்களின் மீதும் சொல்லப்படக்கூடிய ஒரு செலவாத்தான் இருக்குது. சுப்ஹானல்லாஹ். எப்போவுமே செலவாத் அப்படின்னா நம்முடைய ரசூல் மீது மட்டும்தான், நம்முடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது மட்டும்தான் நம்ம சொல்லுவோம். அதற்கே அல்லாஹ் ஏராளமான பரக்கத்தையும் ரஹமத்தையும் நமக்கு கொடுப்பான். நம்முடைய துவாவை உடனுக்குடன் அங்கீகரித்து தருவான். அப்படி இருக்கும்போது இந்த ஒரு செலவாத்தில் பெஸ்டான சிறந்த நபிமார்களுடைய பெயர்கள் இடம்பெறுது. அவர்களுக்காகவும் நம்ம செலவாத்தை கேட்குறோம். இன்னும் எல்லா நபிமார்கள் எல்லா ரசூல்மார்களுக்காகவும் நம்ம செலவாத்தை கேட்குறோம். அப்படின்னா இதனுடைய பரக்கத் சுப்ஹானல்லாஹ் நாம் நினைத்து பார்க்காததை விட அல்லாஹ் தஆலா நமக்கு அதிகம் அதிகம் கொடுப்பான். எனவே இந்த ஒரு செலவாத்தை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமையில ஓதுறதை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு வாரமும் முப்பத்தி மூணு தடவை நீங்கள் பார்த்து கூட நீங்கள் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் நிறைவையும் தருவான். அடுத்த வாரம் பாருங்கள், நீங்களே கமெண்ட்டை சொல்வீங்க அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு. மேலும் இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்க ஓதும்போது அதனுடைய நன்மை கண்டிப்பாக நமக்கும் கிடைக்கும். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம தயாரிப்புகள், வீட்டு தயாரிப்புகள் வேணும்னாலும் சரி, கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.